திமுக துணை பொதுச் செயலாளராக திருச்சி சிவா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தர இணைகிறார் எமது செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன். வணக்கம் தம்பி தமிழரசன். திமுக துணை பொதுச் செயலாளராக திருச்சி சிவா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது குறித்து பொன்முடி தரப்பிலிருந்தும் கட்சி வட்டாரத்தில் இது குறித்து என்ன பேசப்படுகிறது?
திமுகவில் தற்போது ஒரு அதிரடி மாற்றம் என்பது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. திமுகவின் துணை பொதுச் செயலாளராக மற்றும் வனத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்து வரக்கூடிய திரு பொன்முடி அவர்களின் கட்சி பதவி என்பது பறிக்கப்பட்டு திமுக துணை பொதுச் செயலாளராக திருச்சி சிவா நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பில் இருந்தே ஒரு செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக கட்சி தொடர்பான அறிவிப்புகள் பொதுச் செயலாளர் துரைமுருகன் பெயரில்தான் வெளிவரும். ஆனால் இம்முறை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பெயரிட்டு அறிக்கை என்பது வெளியாகி இருக்கிறது. இதற்கு காரணம் வனத்துறை அமைச்சர் பொன்முடியின் சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சு என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தந்தை பெரியார் திராவிட கழக அமைப்பின் சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமைச்சர் பொன்முடி சைவம் வைணவம் ஆகிய மத பிரிவுகளை குறிப்பிட்டு பெண்களை கொச்சைப்படுத்தும் விதமாக ஆபாசமாக சில கருத்துக்களை பேசியிருந்தார் என்று நேற்றில் இருந்து சமூக வலைதளங்களில் கடும் அதிருப்தியும் கண்டனமும் வெளிவந்து வரு வெளிவருவதை நாம் பார்த்து வருகிறோம். திமுகவை சேர்ந்த முன்னணி தலைவர்களே இந்த கருத்தை ஆபாசமான மிக கொச்சையான ஒரு கருத்து என்று கண்டித்து வரக்கூடிய நிலையில் இன்று காலை திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழியும் தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். அதற்கு அடுத்த ஒரு சில நிமிடங்களிலேயே கட்சி தலைமை கழக அறிவிப்பாக அவர் கட்சி பொறுப்பில் இருந்து, அதாவது துணை பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்படுவதாக அறிவிப்பு என்பது வெளியானது. அதற்கு சற்று நேரத்திற்கு பிறகாக திருச்சி சிவா திமுக கொள்கை பரப்பு செயலாளராக தற்போது பொறுப்பு வகித்து வருகிறார். மாநிலங்களவையிலும் திமுகவின் ஒரு நீண்டகால உறுப்பினராக அந்த கட்சியினுடைய கொள்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய ஒரு நபராகவும் அறியப்படக்கூடியவர், மூத்த நிர்வாகி. அவர் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அமைச்சர் பொன்முடியை குறிப்பிட்ட வகையில் அவர் தொடர்ந்து சர்ச்சைகளில் சிக்கி வருவதை நாம் பார்த்து வருகிறோம். ஏற்கனவே இது போன்று இரண்டு மூன்று முறை கடுமையான ஒரு அதிருப்திக்குள்ளான வார்த்தைகளை, சொல்லாடல்களை அமைச்சர் பொன்முடி பயன்படுத்தி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மிக குறிப்பாக ஓசி பஸ், அதாவது மகளிர் விடியல் பயணம் என்ற வகையில் விலையில்லா கட்டணத்தோடு மகளிருக்கு பயணம் வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில், பேருந்துகளில் இலவச பயணம் என்பது அனுமதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதை ஓசி பஸ் என்று பெண்கள் முன்பாக அவர் கூறியது மிகப்பெரிய சர்ச்சைக்கு அந்த காலகட்டத்தில் வித்திட்டது. அப்போது நடைபெற்ற ஒரு கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது தொடர்பாக தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். மூத்த அமைச்சர் கவனமாக பேச வேண்டும் என்று கட்சியினருக்கு கடுமையாக தனது அறிவுரையை கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்தபடியாக பெண்களுக்கு திராவிட மாடல் என்பது முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று கூறிய அமைச்சர் பொன்முடி, மேலும் ஒன்றிய குழு தலைவராக இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சார்ந்த ஒரு பெண்ணை பார்த்து நீ எஸ்சி தானே என்று ஒருமையில் பேசியதும் பெரிய சர்ச்சைக்கு உள்ளானது. அதை தொடர்ந்து ஒரு பெண்மணி தன்னுடைய குறையை தெரிவிக்க வந்த நிலையில் அவரை பார்த்து வாயமூடு, குறை சொல்வதற்கு இதுவா இடம் என்று காட்டமாக பேசியதும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பேசுபொருளாகவே இருந்தது. மிக முக்கியமான ஒரு துறையின் அமைச்சராக இருந்தவர் பொன்முடி. உயர்கல்வித்துறை அமைச்சராக அவர் பணியாற்றி வந்த நிலையில் அதற்கு பிறகு நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் அவர் வனத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருந்தார். சில நாட்களுக்கு முன்பாக வனத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திலும் பங்கேற்று அவர் பதிலளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவருடைய பேச்சு என்பது கடும் அதிருப்தியையும் கண்டனத்தையும் பொதுவெளியில் வெளிப்படுத்தியிருந்த நிலையில் தற்போது அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவலாக அமைச்சரவையில் இருந்தே அவரை மாற்றலாமா என்பதற்கான ஒரு ஆலோசனையும் முதலமைச்சர் தரப்பில் இருந்து மேற்கொள்ளப்பட உள்ளதான தகவலும் கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் மூத்த அமைச்சராக நெடுங்காலமாக திமுகவின் முன்னணி தலைவராகவும் அவர் இருந்து வருகிறார். தற்போது அவருடைய பேச்சு என்பது கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்த நிலையில் ஏற்கனவே மூத்த நிர்வாகிகளின் பொறுப்பற்ற பேச்சு தனது தூக்கத்தை கெடுக்கிறது என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக முதலமைச்சர் கூறியிருந்த நிலையில் பொன்முடி அதே மேடையில் உட்கார்ந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவரை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்குவதற்கான ஆலோசனையும் மேற்கொள்ளப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. இந்த நிலையில் பொன்முடி மீது கட்சி பதவி பறிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு திருச்சி சிவா நியமிக்கப்பட்டிருக்கிறார். முதலமைச்சர் கையெழுத்திட்ட அறிக்கை அவர் பெயரிலான அறிக்கை என்பதும் கூடுதல் செய்தி சொல்வதாகவே அமைகிறது. இனி திமுக தரப்பில் கூடுதலாக அமைச்சரவை தரப்பில் ஏதேனும் மாற்றம் நிகழ்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.